Jolly jolly. இல்லைன்னா நான் சொல்லாம இருந்தா நீங்க என்னை கலாய்ச்சிருப்பீங்களே. அச்சச்சோ மல்லிகா, ஜஸ்ட் மிஸ்ல நீ தப்புச்சடி. குமார் bro hi. சரி, ஒரு நாள் முன்னாடியே வாழ்த்துக்கள் சொல்றேன், ஓகேவா? ஓகே ஓகே ஓகே. நானும் ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் என்ன பண்றது? அப்ப நீங்க அதை பார்த்து சொல்ற மாதிரி ஆயிரும்ல. லாங் ஹேர், லாங் ஹேர் நார்மலாக இருக்கும். என் ஹைட்டுக்கு பார்க்க லாங்காக இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான். Hi bro, hi, welcome. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ரெகுலராக நம்ம சேனலில் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் லைவ் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கச்சி என்னது பொட்டு கொஞ்சம் அருமையாக இருக்குது. பொட்டு நல்லா இருக்கா? ஓகே ஓகே அண்ணா, நன்றி நன்றி வடிவண்ணா, வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போல் என்றும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம யாரது? பழனிசாமி அண்ணா. Thank you so much Anna, thank you. இன்று நம்ம சிவராமன் அண்ணாக்கு பர்த்டே, ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லாரும் அவங்களுக்கு விஷ் பண்ணுங்க. லைவ்ல இருக்க எல்லாரும் இன்னைக்கு என்ன டே, அந்த சாக்லேட்டே அது இதுன்னு சொல்லுவீங்கல்ல? ஆமாம், இன்னைக்கு என்னன்னு தெரியல. இன்னைக்கு என்ன டே? யாரும் எதுவும் சொல்லலை, தெரில. இன்னைக்கு என்ன டேன்னு தெரில அண்ணா, என்ன டேன்னு தெரில. இப்போதுதான் உடல்நிலை 90% சரியாகி உள்ளது என்று தான் வேலைக்கு போனேன். ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. தைப்பூச திருநாளே தங்க பாப்பாவுக்கு பிறந்த நாள். இந்த தைப்பூச திருநாள் பாட்டு பாடு தங்கம். எனக்கு பிறந்த நாள் இல்லை அண்ணா, சிவராமன் அப்படிங்கிற ஒரு அண்ணாவுக்கு பர்த்டே, ஓகேங்களா? எனக்கு இல்லை. எனக்கு பர்த்டேக்கு இன்னும் கிடக்கு, நாள் கிடக்கு. இப்போ என்ன பிப்ரவரியா?
நன்றி பழனிசாமி ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. மது ஹாய் வாங்க, welcome welcome to my live. Looking good, thank you so much. Sivaraman உடம்புக்கு என்ன ஆச்சு? அவங்களுக்கு உடம்பு சரியில்லைண்ணா, ஃபீவரு. உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க Sivaraman. Face beautiful, thank you so much Anna, thank you. காய்ச்சல் வந்து சரியாகி விட்டது குமார் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராமிஸ் டே என்று சிவராமன் பிறந்த நாள். என்னது ப்ராமிஸ்? இன்னைக்கு ப்ராமிஸ் டேவாண்ணா? தெரில என்ன டே. ப்ராமிஸா? சத்தியமாக நான் ஒன்றா தான் லவ் பண்ணுவேன், உன்னை தவிர வேறு யாரும் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுவாங்க. அப்புறம் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் லவ்வர்ஸ் டே கொண்டாடுவாங்க, அடுத்து பிரேக்கப் டே வரும், எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவாங்க பாய் சொல்லிட்டு. மெம்பர்ஷிப் மரியாவா? சதீஷ் ப்ரோ ஹாய் அண்ணா, ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live. So like வரவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க, நியூவாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.